நமசிவாய வாழ்க வாழ்க நாதன்தாள் வாழ்க இமை என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க அவனருளாலே அவன் தாள் வணங்கிடுவோம் தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி ஓம் நம சிவாய கிளிட்ஸ் நேர்கள் அனைவருக்கும் பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள் இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு புத்தாண்டு பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்க போது ஒவ்வொரு ராசி என்பது நண்பர்களுக்கும் அடுத்து பாத்தீங்கன்னா இந்த வருடத்துல என்னென்ன கிரகங்களின் பெயர்ச்சிகள் அந்த கிரகங்களின் பெயர்ச்சியின் மூலமாக எந்தெந்த ராசி அன்பர்கள்லாம் ரொம்ப ஜாக்கிரதையோட கவனத்தோட இருக்கணும் சில பேர் பாத்தீங்கன்னா வேலையை விடக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருப்பீங்க அவர்களுக்கு எல்லோருக்குமே சில ஜோதிட ரீதியான சில பலன்கள்லாம் சொல்லியிருப்போம் அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க இந்த சேனல்ல முதன் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்க அப்படின்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்த அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனாக வரும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க உங்களுக்கு என்னென்ன சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க மேடம் எங்களுக்கு இந்த மாதிரியான சில விஷயங்களை சொல்ல விட்டுட்டீங்க அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு அதற்குண்டான பதில்கள் உங்களுக்கு நேரடியாகவே வந்து சேரும் அதனால இந்த சேனலை இப்போ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த பக்தி கிளீட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சிம்ம ராசி என்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பாத்தீங்கன்னா ஒரு விதமான ஒரு ஏற்ற இறக்கத்துடன் இருக்கக்கூடிய ஒரு வருடங்களாக தான் இருக்க போகுது ஏன்னா இரண்டாம் இடத்துல இருந்த கேது பகவான் உங்களுடைய ராசிக்கே வந்ததுனால சில உங்களுக்கு மனம் சம்பந்தமான சில தொந்தரவுகள் தான் இருக்கும் அதாவது சிந்தனை சம்பந்தமான தொந்தரவுகள் அந்த சந்திரன் மீது கேது பயணிக்கும் போது ஏதாவது தவறு நடந்துருமா இல்ல ஏதாவது நம்ம பிழையா பண்ணிடுவோமா அப்படின்ற மாதிரியான ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருக்கும் மற்றபடி பாத்தீங்கன்னா இவர்களுக்கு அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பாத்தீங்கன்னா இவர்களுக்கு இந்த சனி பகவானுடைய பயிற்சி தான் பெருமளவு ஒரு பாதிப்பை கொடுக்கும் அளவுக்கு இருக்கும் ஏன்னா ராசி மீது பகவான் இடத்துல பயணிக்கும் போது பக்கமும் கெடுபடிகள் வருவதற்கு உண்டான ஒரு நேரம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய வருடம்னா இது இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு தான் இருக்கும் தொழில் செய்றவங்களா இருந்தீங்கன்னா நீங்க தேவையில்லாம அளவுக்கு அதிகமான ஒரு முதலீடு செய்வதை தவிர்க்கணும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அதே சமயத்துல ஒருத்தர் பார்ட்னரோட சேர்ந்து தொழில் செய்றீங்க அப்படின்ற போது ரொம்ப கவனத்தோடு இருக்க வேண்டிய ஒரு வருடமாக தான் இருக்கும் ஏன்னா அப்படி தூங்கின கேப்ல நமக்கு ஏமாத்திட்டு போகக்கூடிய ஒரு நேரம்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலதான் நடக்கும் ஏன்னா ஏழாம் வீட்டு அதிபதி ஹெட்ல இருக்கிறதுனால அந்த பார்ட்னர் சம்பந்தப்பட்ட அந்த தொழில நிறைய முரண்பாடுகள் வருவதற்குண்டான ஒரு ஆண்டாக தான் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இருக்க போது இந்த சிம்ம ராசியில இருக்கக்கூடிய அந்த மகம் நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்க ஒரு வீடு மாற்றம் செய்துக்கிறதோ இல்லை வேலையில ஒரு மாற்றம் செய்திருக்கிறதோ ஒரு உசித்தமான ஒரு உசிதமான ஒரு ஒன்னா தான் இருக்க போகுது ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு கெடுபிடிகள் அதிகரிக்கக்கூடும் ஏன்னா டிசம்பர் மாசமே பார்த்தீங்கன்னா வேலையை விடக்கூடிய அளவிற்கு சில நெருக்கடிகள் வந்துடும் மகாம் நட்சத்திர அன்பர்களுக்கு அதனால நீங்க ஒரு இடமாற்றம் செஞ்சுக்கிறது ஒரு மேலான ஒரு வளர்ச்சியை மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க வேண்டாம் இந்த வருடத்துல யாரையாவது நம்பி ஒரு தெரிஞ்சவங்க தானே ஒரு நண்பர் தானே இல்ல ஒரு உறவினர்கள் தானே அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அதுல ஒரு அதிகப்படியான ஒரு ஏமாற்றம் இந்த பூரம் நட்சத்திர அன்பர்கள் இருக்கு அதே மாதிரி அந்த வருவா வருமான இழப்புகள் பண இழப்புகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு தருணம் தான் இழப்புகள் இருபத்தி ஐந்துல இருக்கும் அதே சமயத்துல குடும்பம் சம்பந்தமான உறவுகள் கடந்த காலத்துல விவாகரத்தை நோக்கி பயணிச்சதுனா கண்டிப்பா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அந்த விவாகரத்து முழுமையான ஒரு நிறைவே பெறக்கூடிய ஒரு ஆண்டாக தான் என்ன மேடம் நாங்க பிரிய கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம் ஆனா நீங்க பிரியற மாதிரி சொல்றீங்களே அப்படின்னு கேட்டீங்கன்னா லீகலா நீங்க வாங்கிக்க வேணா இந்த ஒரு வருடத்திற்கு நீங்க பிரிந்து இருக்கிறது நல்லது இந்த குடும்ப ரீதியான பிரச்சனைகள்ல இருக்கிறவங்க குடும்ப ரீதியாக நீங்க பிரிவு பிரிஞ்சே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அடுத்த வருடத்தில் உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபருக்கு மேலே உங்களுக்கு பெரும் மாற்றங்கள் நடக்கிறதுக்கு உண்டான ஒரு ஆண்டாக தான் இருக்கும் அடுத்து பார்த்தீங்கன்னா உத்தரம் நட்சத்திர அன்பர்கள் இந்த உத்தரம் நட்சத்திர அன்பர்கள் நீங்கள் உங்களுடைய வேலையில அதிகப்படியான அவமானத்தை இருக்கிறீங்க கடந்த காலத்துல அவமானங்கள்னு பார்த்தீங்கன்னா கவனக்குறைவின் மூலமாக சில வேலைகளை செய்யும் போது அந்த குடும்ப பிரச்சனைகள்னால இல்லை கடன்னால இந்த மாதிரிலாம் அதிக அந்த கவன குறைவுனால அந்த வேலையில ஒரு அவமானங்களை கடந்த காலத்துல எல்லாம் சந்திச்சிருக்கீங்க அந்த இருந்து டெர்மினேட் ஆகிறதுக்கு கூட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அதனால நீங்க உஷாரா இன்னொரு இடத்திற்கு சுவிட்ச் ஓவர் பண்றதோ இல்லை வெளிநாட்டு வாய்ப்புகளை தேடி நான் பயணிக்கிறதோ இந்த உத்தரம் நட்சத்திர அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றம்ன்றது இந்த காலகட்டத்துல ஒரு இன்றியாமையாததா இருக்கு ஏன் அப்படி அப்படி சொல்றோம் அப்படின்னீங்கன்னா இந்த பக்கம் அஷ்டமசனி இந்த பக்கம் கேது அப்படின்னு இருக்கும் போது ஒரே ஒரு நல்ல வேலையை செய்யக்கூடிய ஒரே ஒரு கிரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா குரு பகவான் மாத்திரம்தான் அவருடைய பார்வை உங்களுக்கு நல்லா இருக்கு அவர் பதினோராம் இடத்துல இருக்கிறாரு அடுத்து பாத்தீங்கன்னா அவருடைய பார்வையாகப்பட்டது உங்களுடைய மூன்றாம் இடத்துல விழுது இந்த மாதிரியாக இருக்கும் போது ஏழாம் இடத்துல விழுது அப்படி இருக்கும் போது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை அவர் கண்டிப்பா உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்கு குரு பகவான் மட்டுமே உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒரு ஆதாரமாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம் அதனால சில வாய்ப்புகள் உங்களுக்கு வரும் அந்த வாய்ப்புகளை தவிர விட்டுட்டீங்கன்னா தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளை கூடிய ஒரு வருடமாக இவர்களெல்லாம் பிரிஞ்சு இருக்க முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அதுல மிகப்பெரிய ஒரு சிக்கல்கள் இருக்கும் அதே நேரத்துல நீங்க நேரத்தில் உயிருக்குயிரா இருக்கிறீங்களோ பல அவங்களாலேயே உங்களுக்கு சில அவமானங்கள் வர்றதுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு படி மேல ஒரு கஷ்டத்தை ஒரு நேரம் இந்த வருடம் நீங்க அன்பர்கள் மட்டுமே ரொம்ப கவனத்தோட செயல்படக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும் இதுல நீங்க இதுல இருந்து எல்லாம் தப்பிச்சு கொள்றதுக்கு அதாவது இதுல இருந்து எல்லாம் தவிர்க்க முடியாத சில சூழ்நிலைகள் இருக்கும் சில பேருக்கு வழக்குன்னு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருக்கும் இந்த வருஷத்துல அது தீவிரமாகறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் இங்க இருக்கு இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு அதனால சில மீள முடியாத சில பிரச்சனைகள் இருக்குன்னா இந்த காலகட்டம் அதற்குண்டான ஒரு முற்றுப்புள்ளின்றது இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இருக்கும் வழக்கு அடுத்து பாத்தீங்கன்னா கோர்ட் கேஸ்ன்னு இருக்கிறது இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வருடத்துல ஒரு முற்றுப்புள்ளி ஆயிடும் ஏதோ பிரிஞ்சது பிரி பிரிவினை அப்படின்ற மாதிரியாக அந்த கடைசி நிலைமைக்கு வரக்கூடிய ஒரு ஆண்டாக அடுத்து பாத்தீங்கன்னா இந்த சிம்ம ராசி நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல ரொம்ப பொலைட்டா இருக்கக்கூடிய வருடம் ஏற்கனவே நிறைய மாற்றங்கள் செய்து வந்திருக்கிறேன் நானு போன வருடம் தான் இந்த கம்பெனிக்கு வந்தேன் ஆனாலும் எனக்கு இங்க வேலை பார்க்க முடியல ஏன்னா அப்படித்தான் இருக்கும் உங்களுக்கு வேலை செய்ய முடியாத அளவுக்கு உங்களுடைய சக ஊழியர்கள்னால நிறைய பிரச்சனைகள் அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு ரொம்ப பணிவோட ரொம்ப பொலைட்டா இருக்கக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இதன் மூலமாக தான் நிறைய உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சிகள் காத்துட்டு இருக்குது அதே மாதிரி நிறைய பேரு ஆன்சைட்டுக்காக அப்ளை பண்ணுங்க அப்ளை பண்ணுனீங்கன்னா கண்டிப்பா அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது இந்த சிம்ம ராசி அன்பர்கள் இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா மேற்படிப்புக்காக நிறைய ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்க கடந்த ஒரு வருடங்களாக அதற்குண்டான ஒரு சாத்தியமான ஒரு சூழ்நிலை இல்லை சில பேர் டைவர்ட் ஆகி நீங்க வேலைக்கு கூட போயிருப்பீங்க ஏதோ ஒரு வேலை கிடைக்குது நம்ம முதல்ல அதை பார்த்துருவோம் எனக்கு அப்புறமா நம்ம மேற்படிப்பு தொடங்கலாம் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க ஆனா இப்போ அந்த மேற்படிப்பை தொடர முடியாத ஒரு சூழ்நிலையும் இருக்கு அதனால நீங்க இந்த வருடம் மேற்படிப்பு படிக்கணும்னு நினைச்சு ஆன்லைன் மூலமாக எதுனாலும் பண்ணுங்க டேரக்டா போய் படிச்சீங்கன்னா இடையூறுகள் வரக்கூடிய ஒரு ஆண்டாக தான் அடுத்து வேலை கிடைக்காம தவிப்பவர்களுக்கு கடந்த ஒரு ஆறு மாதமாக வேலை இல்லாமல் தவிப்பவர்களுக்கு இந்த வருடம் வேலை கிடைக்கும் கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கு ஒரு தொலைதூர பிரயாணம் நீங்க இருக்கிற இடத்துல இருந்து ஒரு ஒரு மணி நேரம் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் டிராவல் பண்ணக்கூடிய ஒரு வேலையாதான் கிடைக்கும் அதனால கொஞ்சம் உங்களுடைய மனமாகப்பட்டது சஞ்சலிக்க கூடிய ஒரு நேரம் என்னடா இது நமக்கு வேலையே கிடைக்கல அப்படின்னு நினைச்சு வேலைக்கு போனாலும் அந்த வேலையில நமக்கு நிம்மதி இல்லை அப்படின்ற மாதிரியாக தான் இருக்கும் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த ஒரு வருடத்துல கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதங்களுக்கு மேலாக நீங்க சில இன்னல்களை அனுபவிக்க நேரிடும் அதற்கு அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ரிலாக்ஸ் ஆகக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும் ஆனா அஷ்டம சனி பாத்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டு வருடத்திற்கு இருக்கிறதுனால கண்டிப்பா ரொம்ப கவனத்தோட செயல்படக்கூடிய நேரம் புதிதாக தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு யாருமே முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டாம் புதிதாக தொழில் ஆரம்பிச்சிங்கன்னா அதுல பெருமளவு நஷ்டத்தை சந்திக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இருக்கும் வெளிநாட்டுல இருக்கிறவங்களை பொறுத்தவரைக்கும் இந்த வருடம் கொஞ்சம் சாதகமான ஒரு சூழ்நிலையே கொடுக்கும் திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் யோகங்கள் அந்த மாதிரி எல்லாம் கொடுக்கக்கூடிய ஏன்னா எட்டாம் இடத்துல சனி இருக்கும்போது இருக்கும் இருக்கும்போது திடீர் எல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்க போது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம் உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்